வணக்கம். இபிஎஸ் அவர்களை பிரதமர் மோடி தனியாக சந்தித்து பேசாதது ஏன் என்ற காரணமானது வெளியாகி இருக்கிறது. ஓபிஎஸ், டிடிவி தினகரனை பார்த்தோமேனால் அஇஅதிமுக கூட்டணியில் இணைப்பதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டையாக இபிஎஸ் அவர்கள் இருந்து வருகிறார். அதே போன்று ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்தால் பார்த்தோமேனால் இபிஎஸ் அவர்கள் சந்திக்க மறுத்ததாகவும் தகவல் வெளியாகி இருந்தது. இது போன்ற பல்வேறு காரணங்களாகவும் பிரதமர் மோடி அவர்கள் இபிஎஸ்ஐ தனியாக சந்தித்து பேசாமல் பார்த்தோமேனால் மரியாதை நிமித்தமாக அனைத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்களுடன் இணைந்துதான் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறார். சுற்றுப்பயணத்தின் பொழுது மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து அவர் விவாதிக்காமல் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து பேசுகிறார். அதே போன்று அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்தால் என்ன விதமான திட்டங்களை செயல்படுத்துவோம், இதுவரை செயல்படுத்திய திட்டங்கள் என்ன என்பது குறித்து மட்டுமே அவர் பேசி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போன்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக விதிக்கும் நிபந்தனைகளை பாஜக தலைமை விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும் என பாஜக கூறி வரக்கூடிய நிலையில் தனித்து ஆட்சி அமைப்போம் என தற்பொழுது அஇஅதிமுக கூறி வருகிறது. இதையும் பாஜகவின் தேசிய தலைமை ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதே போன்று தற்பொழுது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இணக்கமாக இருந்து வந்தாலுமே கூட அவர்கள் தனித்து ஆட்சி அமைப்பதிலும் அதே போன்று தனித்துதான் பார்த்தோம்னால் தேர்தலை தொடர்ந்து சந்திப்பதிலும் உறுதியாக இருக்கிறார்கள். பாஜக கூட்டணியில் இருந்தாலுமே கூட அவர் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து விலாவாரியாக பேசாதது தற்பொழுது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அதிருப்தியை உண்டாக்கி இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போன்று நிதி விவகாரங்களை காரணம் காட்டி திமுக வேண்டுமென்றே ஒரு கருத்தை உருவாக்கி வருவதாக கூறிய அவர் அது குறித்து எந்த ஒரு விளக்கத்தையும் பார்த்தோமேனால் பிரச்சாரத்தின் பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளர் தெரிவிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி 2 நாள் பயணமாக தமிழ்நாடு வந்து சென்றிருக்கிறார். நேற்று முன்தினம் இரவு தூத்துக்குடி மாவட்டம் விமான நிலைய விரிவாக்கத்தை தொடங்கி வைத்த மோடி நேற்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை முப்பெரும் விழாவில் பங்கேற்றார். இதனிடையே நேற்று திருச்சி விமான நிலையத்தில் பிரதமர் மோடியை பார்த்தோமேனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்தார். இந்த சந்திப்பின் பொழுது 3 கோரிக்கைகள் அடங்கிய மனுவினையும் இபிஎஸ் அவர்கள் அளித்திருக்கிறார். அதே போன்று KP Munusamy, SP Velumani, Natham Viswanathan, அதே போன்று GK Vasan உள்ளிட்ட தலைவர்களுடன் இணைந்துதான் இந்த சந்திப்பை நிகழ்த்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓபிஎஸ் அவர்களை சந்திக்காதது ஏன் என குறித்து கேட்டதற்கு பிரதமர் அவர்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறது, அதனால்தான் சந்திப்பு நிகழ்த்தவில்லை என்றும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட இபிஎஸ் எதிர்ப்பு தெரிவித்ததால் தான் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கவில்லை, அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தான் பிரதமர் நரேந்திர மோடி அனைவருடன் இணைந்து சந்திப்பை நிகழ்த்தியிருக்கிறார் என்றும் தகவலானது வெளியாகி இருக்கிறது.